Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
திருமணமான எழுபத்தி ஏழு நாட்களுக்குள்ள மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தலுக்கு ஆளாகி தற்கொலை செஞ்சுக்கிட்ட ரிதன்யாவோட வழக்குல ரிதன்யா மாமியார் சித்ரா தேவியோட ஜாமீன் மனு மீதான விசாரணை வர பதினோராம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. சித்ரா தேவிக்கு ஜாமீன் தர மறுக்கிறதுக்கு என்ன காரணம்? விசாரணையில மாமியார் சித்ரா தேவி ரிதன்யாவுக்கு என்னென்ன கொடுமைகளை செஞ்சிருந்தாங்க? இந்த தொகுப்புல பார்க்கலாம். இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவரோட மனைவி ஜெயசுதா. இவங்களோட மகள் இருபத்தி நாலு வயதான ரிதன்யாவுக்கும் அவிநாசியை அடுத்த பழங்கரையை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி இந்த தம்பதியோட மகனான இருபத்தி எட்டு வயதான கவின்குமார் அப்படிங்கிறவருக்கும் கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்துச்சு. இந்த நிலையில ரிதன்யா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கோயிலுக்கு போறதா சொல்லிட்டு சேவூர் பக்கத்துல செட்டிப்புதூர் பகுதியில காரை ரோட்டு ஓரமா நிப்பாட்டி பூச்சி மருந்தை சாப்பிட்டு கார்லயே தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. தற்கொலை செய்யறதுக்கு முன்னாடி ரிதன்யா அவரோட தந்தைக்கு அனுப்பின வாட்ஸ்அப் ஆடியோவில் கவின்குமார் மற்றும் அவரோட பெற்றோர்கள் தன்னை கொடுமைப்படுத்தினதாகவும் அதனால தான் நான் தற்கொலை செஞ்சுக்க போறதாகவும் உருக்கமாக சொல்லியிருந்தாங்க. இந்த ஆடியோ வைரலாகி மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துனுச்சு. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு கவின்குமார் அவரோட தந்தை ஈஸ்வரமூர்த்தி இவங்க ரெண்டு பேரையும் கைது செஞ்சு திருப்பூர் கிளை சிறையில் அடைச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் கைதான நிலையில கவின்குமார் தாய் சித்ரா தேவிக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதா சொல்லி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டாங்க. எங்க தன்னையும் கைது செஞ்சிருவாங்களோங்கிற பயத்துல அதுக்கப்புறமா தலைமறைவானாங்க சித்ரா தேவி. இந்த நிலையில தான் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துல ரிதன்யா தரப்புல அவரோட தந்தை அண்ணாதுரை, ரிதன்யாவோட கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாதுன்னு ஒரு இடையீட்டு மனு அளித்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணையில கவின்குமார் தரப்புல கால அவகாசம் கேட்டதால திருப்பூர் மாவட்டம் முதன்மை மற்றும் அமர்வு நீதிமன்ற நீதிபதி குணசேகரன் விசாரணையை கடந்த ஏழாம் தேதி அன்னைக்கு ஒத்தி வச்சார். இதை தொடர்ந்து ரிதன்யாவோட குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள்லாம் மாவட்ட எஸ்பி கிரீஸ் யாதவை போய் சந்திச்சாங்க. அப்போ வழக்கு விசாரணையை இன்னும் விரிவுபடுத்தணும், அதே மாதிரி செல்போன்ல பேசின அந்த பதிவுகளை நீதிமன்றத்தில் கொடுக்கணும், பூச்சி மருந்து எங்கேருந்து எப்போ வாங்கினாரு அப்படின்னு விசாரிக்கணும், திருத்தப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில கூடுதல் நகை கேட்டு பேசினதுனால வரதட்சணை கொடுமை சட்டப்பிரிவு மற்றும் ரிதன்யா பேசி அனுப்புன ஆடியோ இது எல்லாத்தையும் இணைக்கணும், சித்ரா தேவியை கைது செஞ்சதுக்கு அப்புறமா மூணு பேரையும் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும், காவல்துறை நடவடிக்கையில குறை இருக்குது, மகளை கொடுமைப்படுத்தின சித்ரா தேவி வெளியில ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க, உடல்நல சரியில்லை அப்படிங்கிறதுனால குற்றவாளி வெளியில சுத்தலாமா? என்னோட மகள் தற்கொலை வழக்கை போலீசார் கொஞ்சம் ஃபாஸ்டா விசாரிச்சு சரியான முறையில அறிக்கை தாக்கல் செய்யணும். இந்த வழக்குல தொடர்புடையவங்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோட பேசினார். இதையடுத்து ரிதன்யாவை தற்கொலைக்கு தூண்டிய வழக்குல தலைமறைவா இருந்த அவரோட மாமியார் சித்ரா தேவியை சேவூர் போலீசார் ஜூலை நான்காம் தேதி அன்னைக்கு கைது செஞ்சு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சார். இந்த திடீர் கைது நடவடிக்கை இந்த வழக்குல முக்கியமான ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. விசாரணையில ரிதன்யா கிட்ட அவரோட மாமியார் தொடர்ந்து பணம் மற்றும் நகை கேட்டு கொடுமைப்படுத்தின விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. திருமணத்தப்ப கொடுத்த சீர்வரிசைகள் பத்தாது அப்படின்னு சொல்லி அவரை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தியதாக சொல்லப்படுது. தற்கொலைக்கு முன்னாடி கூட இது தொடர்பாக ரெண்டு பேருக்கும் இடையில கடுமையான வாக்குவாதம் நடந்ததற்கான ஆதாரங்கள்லாம் போலீசாருக்கு கிடைச்சிருக்கு. ரிதன்யாவும் கவின்குமாரும் திருமணத்துக்கு அப்புறமா ஹனிமூனுக்கு போயிருக்காங்க. ஆரம்பத்துல கணவனோட ரொம்ப நெருக்கமா இருந்த ரிதன்யா அதுக்கப்புறமா கவின்குமாரோட செயல்கள் ரொம்ப சீக்கிரமா மாறுறதை அனுபவிக்கிறாங்க. தேனிலவு பயணத்தப்போ கவின் தன்னோட பெண் நண்பர்களோட தொலைபேசியில அரட்டடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. நான் ஏன் இவ்வளவு அழகா பிறந்தேன் அப்படின்னு எனக்கே தெரியல, எல்லா பெண்களும் என்னை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு ரொம்ப தற்பெருமையா பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம கவினோட பெண் தோழி ஒருத்தர், நீங்க ஹனிமூனுக்கு போனா என்னையும் கூட அழைச்சிட்டு போங்க அப்படின்னு ரொம்ப மோசமாகவும் ஆபாசமாகவும் பேசினதாகவும், இந்த நடவடிக்கையால் அதிர்ச்சி அடைந்த ரிதன்யா இதை தன்னோட பெற்றோர்கள்ட்ட சொன்னா திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு அந்த பயத்துல மாமியார் சித்ரா தேவி கிட்ட புகார் சொல்லியிருக்காங்க. ஆனா ரிதன்யாவோட மாமியார் அதுக்கு பதில் சொல்லாம, என்னோட மகன் உங்ககிட்ட படுக்கையறை விஷயத்துல வேற மாதிரி எதிர்பார்க்கறான், அவனை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொன்னதாகவும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த வார்த்தைகள் ரிதன்யாவோட மனதை மேற்கொண்டு மனமுடைய வச்சிருக்கு. அவரோட தற்கொலைக்கு இதுவும் ஒரு காரணமா சொல்லப்படுது. ரிதன்யாவோட வழக்கறிஞர் மோகன்குமார் தரப்புலேருந்து திருத்தப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின்படி அதிகபட்சமா மூன்றுலேருந்து பத்து ஆண்டுகள் தான் தண்டனை கிடைக்கும். இதுல வரதட்சணை கொடுமை சட்டப்பிரிவை போலீசார் சேர்க்கணும், அப்போதான் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்கும். அப்படி போலீசார் சேர்க்காம இருக்கிறதுக்கு அரசியல் தலையீடு தான் காரணம் அப்படின்னு சொல்றார். அரசியல் அழுத்தங்கள்னால இந்த வழக்கை கிடப்புல போடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கவின்குமாரோட தந்தை வழி தாத்தாவான கிருஷ்ணன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்று வரை திருப்பூர் ஊராட்சி ஒன்றிய தலைவராகவும் இப்போ திருப்பூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் இருக்கார். அவரு காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர்கள் மூலமா தமிழக அரசோட உயர்மட்ட தொடர்பு கொண்டதன் விளைவு தான் இந்த விசாரணை ஆமை வேகத்துல நடைபெற்று வரதா புகாரும் வந்திருக்கு. மகளை இழந்து நிற்கிற எங்களை ஆர்டிஓ உள்ளிட்ட அதிகாரிகள்லாம் மணிக்கணக்கில் காக்க வச்சு அலக்களிக்கிறாங்க. ரிதன்யாவோட உயிரிழப்புல ஒரு உரிய நீதியை பெற்றுத்தரணும். போலீசார் விசாரணை, கோட்டாட்சியர் விசாரணையில நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறதுனால தமிழக முதல்வர் ஸ்டாலின் இதுல தலையிட்டு உரிய நீதி பெற்று தரணும் அல்லது சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கணும் அப்படின்னு பெற்றோர் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு.
ரிதன்யாவோட மாமியார் சித்ரா தேவி கைது செய்யப்படுறதுக்கு முன்னாடியே ரிதன்யாவோட கணவர் கவின்குமார் மற்றும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி இவங்க ரெண்டு பேரும் ஜாமீன் கேட்டு திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாதுன்னு ரிதன்யா பெற்றோர் இடையீட்டு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த ஜாமீன் மனுக்கள் மீதான விசாரணை திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்துச்சு. அதுல அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலமா உள்ள கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி ஆகிய ரெண்டு பேருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாதுன்னு சொல்லி கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுச்சு. ரிதன்யாவை உடல் ரீதியா கணவர் கவின்குமார் கடுமையான சித்திரவதைகளை செஞ்சிருக்கார். இது தெரிஞ்சு அவங்களோட பெற்றோர் கண்டிக்கல அப்படின்னு ரிதன்யா தரப்புல வாதிடப்பட்டுச்சு. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி கவின்குமார் மற்றும் அவரோட தந்தை ஈஸ்வரமூர்த்தி ரெண்டு பேரோட ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்கார். இந்த நிலையில சித்ரா தேவியும் ஜாமீன் கேட்டு திருப்பூர் மாவட்ட நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ரிதன்யாவோட தந்தை சார்பில் ஜாமீன் மனு வழங்கக்கூடாதுன்னு இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்ததுனால இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் ரிதன்யாவோட மாமியாரோட ஜாமீன் மனு பதினொன்றாம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.